அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPSஐ அழைக்கும் திமுக இறுதி ஆஃபரை ஏற்றுக்கொள்வாரா, நிராகரிப்பாரா? OPS தற்பொழுது முடிவெடுக்க முடியாமல் திணறி வருகிறார். ஒரு காலத்தில் அதிமுகவிற்கு மாற்று சக்தி நாங்கள்தான் என OPSோடு ஒரு சிலர் சென்றார்கள். அதே சமயத்தில் 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே OPS எந்த முடிவையும் திடமாக எடுக்க மறுக்கிறார். அவர் தொடர்ந்து பாஜக ஆதரவு மனநிலையில் இருந்து வருகிறார் என்று கூறி அவரோடு பயணித்த கூப்பா கிருஷ்ணன், JCT Prabhakar, Bangalore Pugazhendhi போன்றோர்கள் வெளியேறினார்கள். அது முதல் தொடர்ச்சியாக அவருடன் இருந்தவர்கள் வெளியேறிய வண்ணம் இருந்து வருகிறார்கள். அதற்கு காரணம் OPS தான் என்றால் மிகையாகாது. ஏனெனில் ஒரு பொதுக்கூட்டத்தை திருச்சியில் கூட்டியிருந்தார். அப்பொழுது அதிமுகவினுடைய தொண்டர்களினுடைய ஏகோபித்த ஆதரவு அவருக்கு இருந்தது. அதை பார்த்து எடப்பாடியே பயந்திருந்தார். அதே சமயத்தில் தொடர்ந்து பொதுக்கூட்டங்கள் மற்றும் கட்சி நிகழ்வுகளை நடத்த அவர் முன்வரவில்லை. மேலும் அவர் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளத்தான் குறியாக இருந்தார். இதுதான் OPSக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்லாமல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் பொழுது அவர் இரட்டை இலை சின்னத்திற்கு போட்டியாக வேட்பாளரை அறிவித்திருந்தார். ஆனால் அதை எடப்பாடி பழனிசாமி லாவகமாக அண்ணாமலையின் மூலமாக தகர்த்தெறிந்தார். அப்பொழுது OPS தனது வேட்பாளரை வாபஸ் பெற வைத்து விட்டார். இப்படி தொடர்ச்சியாக தேவையில்லாத தவறான முடிவுகளை எடுத்ததுதான் OPSக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றம் மற்றும் தேர்தல் ஆணையத்தை அணுகி இடைக்கால நிவாரணமாக அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்தை பெற்றுக்கொண்டார். இப்படி எடப்பாடி பழனிசாமி OPSஐ நிராகரிக்க இதுவும் ஒரு காரணமாக மாறிவிட்டது. தற்பொழுது OPSஐ கட்சியில் இணைத்துக் கொள்ளவே மாட்டேன் என எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து முரண்டு பிடித்து வருகிறார். அதற்கு காரணம் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் என்று கூறப்பட்டு வருகிறது. OPS அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதும் மற்றும் துணை முதலமைச்சராக இருந்தபோதும் அவரிடம் அவர் சார்ந்த துறையில் 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக கூறி அவரை ஏமாற்றி அனைத்தையும் கையாடல் செய்துவிட்டு தற்பொழுது OPSக்கு அந்த பணத்தை கொடுக்க மறுத்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மீண்டும் OPS அதிமுக கூட்டணிக்கு வந்து வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் அந்த பணத்தை கேட்பார். நம்மால் கொடுக்க முடியாது என்ற காரணத்தால் தான் அந்த தொழிலதிபர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிக அளவு தேர்தல் நிதியை கொடுத்து OPSஐ சேர்த்து கொள்ள மறுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு வருவதாகவும், அவர் பேச்சை கேட்டுக்கொண்டுதான் OPSஐ அவர்கள் சேர்க்க மறுக்கிறார்கள் என்றும் அதிமுகவினுடைய தென் மண்டல மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை கூறி வருகிறார்கள். இது OPSக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் தவெக சார்பில் OPSோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வந்தது ஆரம்பத்தில், ஆனால் தற்பொழுது இல்லை என செங்கோட்டையனே கூறியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் OPS தவெகவில் இணையலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்ததாக சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் அது தற்பொழுது இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. OPS எந்த முடிவையும் எடுக்காமல் இருந்ததால் தான் அவருக்கு பக்கபலமாக இருந்த வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் ஐயப்பன், தர்மர் என அனைவருமே மாற்றுக் கட்சியில் இணைந்து விட்டார்கள். இறுதியாக எஞ்சியிருப்பது OPS மட்டுமே. ஆனால் அவர் இப்பொழுது வரையிலும் அதிமுகவில் இணைய வேண்டும் என்றுதான் விருப்பம் கொண்டிருக்கிறார். அதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறப்பட்டு விட்டது. எனவேதான் திமுக OPS சார்ந்த வாக்குகளை கவர ஒரு புதிய யுக்தியை கையில் எடுத்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. OPS ஆதரவாளர்களுக்கு 3 பேருக்கு சீட் வழங்குகிறோம், அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டுக் கொள்ளட்டும், OPS விரும்பினால் இந்த தேர்தலில் போட்டியிடட்டும், அப்படி இல்லை என்றால் ராஜ்யசபா சீட்டை பெற்றுக்கொள்ளட்டும். அது மட்டும் இல்லாமல் OPSக்கான அனைத்து விதமான மரியாதைகளும் இங்கு வழங்கப்படும். OPSக்கு கட்சியில் ஒரு உயர் பதவியும் வழங்கப்படும். OPS திமுகவில் இணைவதாக இருந்தாலும் இணைந்து கொள்ளட்டும், அப்படி இல்லை என்றால் OPS அவரது ஆதரவாளர்களுக்கு சீட்டை பெற்றுக்கொண்டு ஒரு புதிய சின்னத்தில் கூட அவர் போட்டியிட்டுக் கொள்ளலாம், அவரது விருப்பம்தான். ஆனால் OPS வெற்றி பெற வைப்பதற்கு தேவையான செலவுகள் மற்றும் OPSக்கு பக்கபலமாக நாங்கள் இருப்போம் என்று திமுக கூறி வருகிறது. இதற்கு OPS முடிவெடுக்க முடியாமல் திணறி வருகிறார். ஏனெனில் OPSக்கு முகவரி கொடுத்தது அதிமுக. 3 முறை அந்த கட்சியின் முதலமைச்சராக இருந்துள்ளார். நெடுங்காலமாக பொருளாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், ஒருங்கிணைப்பாளர் என அனைத்து உயர் பதவிகளையும் பெற்றுக் கொடுத்தது அதிமுக. தற்பொழுது அதை எதிர்த்து அரசியல் செய்து வரக்கூடிய திமுகவில் இணைவதனால் அவரது எதிர்காலம் மேலும் கேள்விக்குறியாகும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதைவிட அவர் தற்பொழுது முடிவெடுக்காமல் இருந்தால் அவருக்கு எதிர்காலமே இல்லாமல் சென்றுவிடும் என்றும் அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.